Manonmani astrology YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு திருமணம் எப்போதுங்கிற தலைப்பில் இந்த வீடியோவை பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்கள் நல்ல உயரமான தோற்றமும் நீண்ட கழுத்தும் உடையவர்கள். நிற்கும்போதும் அமரும் போதும் சற்று வில் போல் வளைந்து காணப்படுவார்கள். கூரிய மூக்கும் கனிந்த பார்வையும் திரண்ட புஜங்களும் உடையவர்கள். இந்த ராசியில் தோன்றிய பெரும்பாலான நபர்கள் எலுமிச்சம்பழம் போன்ற நிறத்தை உடையவர்களாக இருப்பார்கள். கைவிரல் நீண்டும் தடிமனாகவும் இருக்கும். உதடுகள் குவிந்து இருக்கும். நெற்றியில் நடுப்பாகத்தின் சுருக்கம் அல்லது இரு கோடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த நட்சத்திரத்தில் இந்த ராசியில் தோன்றியவர்களின் ஒரு சிலர் சற்று உயரம் குறைவாக இருப்பார்கள். உரத்த குரலில் பேசுவார்கள். பேச்சில் அதிகாரம், கட்டளையிடுதல் போன்ற உறுதியும் தோன்றும். மிகவும் சுறுசுறுப்பானவர்கள், ஒழுக்கமுடையவர்கள், ஆச்சார சீலர்கள், குறி தவறாதவர்கள், விரும்பியதை அடையாமல் உறங்க மாட்டார்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு புதன் 1, 4, 7, 10 ஸ்தானங்களில் அமர்ந்திருந்தால் இளமையில் திருமணம் நடைபெறும். சுக்கிரன், குரு, சனி கிரகங்கள் ஆட்சி, உச்சம், கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் அமர்ந்திருந்தால் 18 முதல் 25 வயதிற்குள் எந்த தடையுமின்றி திருமணம், காதல் திருமணம் அல்லது நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதேபோல் தனுசு ராசிக்காரர்களுக்கு 2, 6, 7, 8, 12ஆம் இடங்களில் சனி, செவ்வாய், சூரியன், ராகு போன்ற கேது போன்ற கிரகங்கள் அமர்ந்திருந்தால் இளமையில் திருமணம் நடந்து விவாகரத்து நடைபெற்று மறுமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. மேலும் ஒரு சிலருக்கு 30 வயதை கடந்தும் தாமதமாக திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. ராசிக்கு 2, 6, 7, 8, 12ஆம் இடங்களில் சுக்கிரன், புதன், குரு கிரகங்கள் ஒன்றாக அமர்ந்திருந்தாலும் பகை, நீசம், வக்கரம், அஸ்தமனம் போன்ற நிலை அடைந்திருந்தாலும் 35 வயதிற்கு மேல் திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு திருமணமே ஆகாத நிலை ஏற்படும். மூல நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன், குரு, புதன் கிரகங்கள் பலமாக இருந்தால் 22 வயதில் பெண்களுக்கும் ஆண்களுக்கு 27 வயதிலும் திருமணம் நடைபெறும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பெண்களுக்கு 20 வயதிலும் ஆண்களுக்கு 25 வயதிலும் திருமணம் நடைபெறும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு 19 வயதிலும் ஆண்களுக்கு 24 வயதிலும் திருமணம் நடைபெறும். இந்த பூராடம் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு கிரக பலம் சொல்லப்போனால் குரு, சுக்கிரன், புதன் கிரகங்கள் வலுவாக அமையும் பட்சத்தில் இளமை காலத்தில் நான் சொன்ன காலத்தில் திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு உண்டு என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.